அனைத்து கட்சி கூட்டத்திற்கு வருகை புரிந்த மனிதநேய ஜனநாயக கட்சியின் நிறுவனரும் மாநில தலைவருமான தமிமுன் அன்சாரி இன்முகத்தோடு வரவேற்ற அமைச்சர் KN Nehru. நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பிற்கு எதிராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் 10வது மாடியில் நடைபெற்றது. இதில் பங்கு பெறுவதற்காக தமிழகத்தின் அனைத்து கட்சிகளும், குறிப்பாக எதிர்க்கட்சியான அதிமுக உட்பட அனைத்து கட்சிகளும் மாநில நலனில் அக்கறையுடன் கலந்து கொண்டார்கள். இதில் பாரதிய ஜனதா, நாம் தமிழர், தமிழ்நாடு காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் இந்த கூட்டத்தை புறக்கணித்திருந்தார்கள். இதில் பங்கு பெற்ற அனைத்து கட்சிகளும் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் மறுசீரமைப்பை அமைக்கக்கூடாது. ஏனென்றால் 1970ற்கு பிறகு தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்கள் மக்கள் தொகையில் கட்டுப்பாட்டுடன் இருந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடு அமைந்தால் மாநிலங்களவை உறுப்பினர்கள் குறையக்கூடும். எனவே இதில் அனைத்து கட்சிகளும் ஒருமித்த கருத்துக்களை கூறி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் பங்கு பெற்று வெளியில் பத்திரிகையாளரிடம் மனிதநேய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் தமிமுன் அன்சாரி தனது கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். இந்த சந்திப்பின் போது தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தனியரசும் உடனிருந்தார்.
60 கட்சிகள் இயக்கங்கள் பங்கேற்ற இன்றைய அனைத்து கட்சி கூட்டம் என்பது சடங்கு பூர்வமாக இல்லாமல் உணர்வு பூர்வமாக இருந்தது. அதற்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்ல விரும்புகின்றேன். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வரைவு தீர்மானத்தை வாசித்தார்கள். அந்த சமயத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பிரதான எதிர்க்கட்சி என்ற அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு திரு ஜெயக்குமார் அண்ணன் அவர்கள் சில திருத்தங்களை முன்வைத்தார். அந்த திருத்தங்களை ஒரு வார்த்தை விடாமல் அப்படியே முதலமைச்சர் அவர்கள் அந்த வரைவு தீர்மானத்திலே ஏற்றுக்கொண்டு அதன் பிறகு அந்த தீர்மானத்தில் திருத்தப்பட்டதை வாசித்தார். அனைவரும் ஒருமித்த வடிவத்தில் ஏற்கக்கூடிய தீர்மானமாக அது அமைந்தது. அது அனைத்து கட்சிகள் இயக்கங்களுடைய கூட்டு தீர்மானம் அல்ல, மொத்த தமிழினத்தின் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே நாங்கள் இரண்டு விஷயத்தை முக்கியமாக முன்வைத்தோம். ஒன்று, அனைத்து மாநிலங்களிலும் 20 அல்லது 25% என்ற அடிப்படையில் ஒரே சீராக தொகுதிகளுடைய எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும், அல்லது 3 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி என்று வரையறுக்க வேண்டும் என்ற இரண்டு ஆலோசனைகளை கொடுத்தோம். எக்காரணம் கொண்டும் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி வரையறை ஏற்கக்கூடாது என்று கூறினோம்.